39 தொகுதிகளில் எந்த தொகுதியை தந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு மனிதநேய மக்கள் கட்சிக்கு இருக்கின்றது. மோடி ஆட்சிங்கிறது வெறுமனே சிறுபான்மை முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சி மட்டும் அல்ல, மாறாக பல்வேறு தரப்பட்டவர்களுக்கும் குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை நசுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவது நிச்சயமாக நாங்கள் அதை கடுமையாக எதிர்ப்போம். நிச்சயமாக இந்தியா கூட்டணியை பார்த்து பிரதமர் மோடி அவர்கள் அச்சம் அடைந்திருக்கிறார் என்பதுடைய வெளிப்பாடாகவே தான் அவருடைய நாடாளுமன்ற உரை இருக்கின்றது. அதிமுக வெல்லக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் நிச்சயமாக தரும். அதிமுக முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, அரசமைப்பு சட்டத்துக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகம் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது.
மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியை கட்டாயம் திமுக எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி மாநில தலைவர் jawahirullah செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நேற்று நடந்தது. இதற்கு தலைமை தாங்கிய அக்கட்சியின் தலைவர் mh jawahirullah செய்தியாளர்களிடம் பேசிய போது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக பாஜக செயல்படுகிறது. எனவே காந்தியடிகள் கனவு கண்ட இந்தியாவை மீண்டும் அமைக்க பாஜகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் வரும் மக்களவைத் தேர்தலில் தோற்கடிப்பதற்கு அனைத்து வகையிலும் அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக பாடுபடுவது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், ஆளுநர் பதவி தேவையில்லை உள்ளிட்ட 33 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியை கட்டாயம் திமுக எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் பொதுக்குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக திமுகவிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். எங்கு போட்டியிட்டாலும் அதில் வெற்றி வாய்ப்பு உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
சார், இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போது திமுக வந்து உங்களுக்கு இடம் ஒதுக்கல. இந்த முறை போட்டியிடணும்னு தீர்மானம் நிறைவேற்றுங்க. இதை பத்தி பேசியிருக்கீங்களா? திமுக தலைமை என்ன சொல்லுது?
தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், வலியுறுத்துவோம்.
அந்த ஒரு தொகுதின்னு கேட்டு
இல்ல, எந்தெந்த தொகுதின்னு அடையாளப்படுத்துறீங்களா? ஏதாவது பட்டியல் தயாரிக்கிறீங்களா?
இல்லை, அதாவது 39 தொகுதிகளில் எந்த தொகுதியை தந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு மனிதநேய மக்கள் கட்சிக்கு இருக்கின்றது. அதை சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் நிரூபித்து இருக்கின்றோம். எனவே நல்ல வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
சார், கடந்த 10 ஆண்டுகள்ல வந்து பாஜக செய்த இஸ்லாமியருக்கு செய்த விஷயங்களை தான் நீங்க பொதுவா வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது இஸ்லாமியருக்கு அநீதி இழைப்பதா நீங்க சொல்றீங்க. அதே அளவுக்கு ரொம்பவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், இவர்களுக்கான விஷயத்தையும் நீங்க தேர்தல் பரப்புரையில மேற்கொள்வீங்களா?
நிச்சயமாக எங்களுடைய தீர்மானத்தினுடைய நகலை நீங்கள் படித்து பாருங்கள். நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, கடந்த 10 ஆண்டுகள் மோடி அவர்களுடைய ஆட்சி ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய மதசார்பின்மை, ஜனநாயக நெறிமுறைகள், சமதர்மம் இவற்றுக்கு முரணாக இருக்கின்றது. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களும் மோடி ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி இந்த மோடி ஆட்சிங்கிறது வெறுமனே சிறுபான்மை முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சி மட்டும் அல்ல, மாறாக பல்வேறு தரப்பட்டவர்களுக்கும் குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை நசுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் அவர்கள் பேசுவதற்கு காரணம் ஒரே நாடு ஒரே அரசு என்பதுதான் அவர்களுடைய திட்டம். எனவே இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒரு ஆட்சி என்பதை நிச்சயமாக எங்களுடைய பரப்புரையில் கொண்டு செல்வோம்.
பொது சிவில் சட்டம் ஒரு வாரத்தில் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. உத்தரகாண்டில் அதுக்கான பணியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன சொல்லுவீங்க?
பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவது நிச்சயமாக நாங்கள் அதை கடுமையாக எதிர்ப்போம். அடிப்படை உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய வகையிலே தான் உத்தரகாண்டில் அந்த சட்டம் நிறைவேற்ற உத்தேசித்திருக்கிறார்கள். இந்த பொது சிவில் சட்டம் என்பது, அதையும் நான் மீண்டும் சொல்கிறேன், ஏதோ சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டமாக மட்டும் அது இருக்காது. ஒட்டுமொத்தமாக நம்முடைய நாட்டில் பல்வேறு மதங்கள் மட்டுமல்ல, பல்வேறு இனங்களுக்கு தனித்தனி கலாச்சார பண்பாடுகள் இருக்கின்றது. இந்த பண்பாடுகளை எல்லாம் சிதைக்கக்கூடிய வகையில் தான் பொது சிவில் சட்டம் இருக்கும். அதை ஒட்டுமொத்த மக்களும் எதிர்ப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், நாட்டுல பல்வேறு விதமான அநீதிகள் நடக்குது. இது சரியான முறையில வந்து ஊடகங்கள் கொண்டு செல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஊடகங்களுக்கு நீங்க எந்த விதமான அறிவுரை சொல்ல நினைக்கிறீங்க?
ஊடகங்கள் ஜனநாயகத்தினுடைய 4வது தூணாக இருக்கின்றது. ஊடகங்கள் அரசாங்கத்தினுடைய சாதனைகளை மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய அதே நேரத்தில் மக்களின் வேதனைகளையும் பொதுவெளியில் பதிப்பது ஊடகங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஆனால் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் பரவலாக பல நடுநிலையாளர்களும் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், பெரும்பாலான ஊடகங்கள் ஒன்றிய மோடி அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை தான் பரப்புகிறார்கள். ஊடகங்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், நேற்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசும்போது இந்தியா கூட்டணி விரைவில் உடையும், நம்ம கண்ணு எதிர்க்கவே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க இந்த நேரத்துல இந்தியா கூட்டணியோட கூட்டணி வைக்கிறத சொல்லியிருக்கீங்க. இது எந்த விதத்துல சாத்தியமாகும் சார்?
நிச்சயமாக இந்தியா கூட்டணியை பார்த்து பிரதமர் மோடி அவர்கள் அச்சம் அடைந்திருக்கிறார் என்பதுடைய வெளிப்பாடாகவே தான் அவருடைய நாடாளுமன்ற உரை இருக்கின்றது. இந்தியா கூட்டணியை பற்றி பல்வேறு உண்மைக்கு புறனான செய்திகளை எல்லாம் அவங்க செய்து வருகிறார்கள். ஆனால் நிச்சயமாக பல்வேறு மாநிலங்களில் மாநில உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று விரும்பக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல, இடதுசாரிகள் கட்சி மட்டுமல்ல, பல்வேறு சமாஜ்வாதி உள்பட, திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உள்பட, சரத்பவார் அவர்களுடைய தேசியவாத காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளுடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்கின்றது. எனவே நிச்சயமாக இந்தியா கூட்டணி வலுவாக வெற்றி பெற்று ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. தேர்தலுக்கு முன்பாக அரங்கேற்றப்படக்கூடிய இந்த பொய்மைகள் எல்லாம் 2024 நியாயமான முறையில் தேர்தல் நடைபெற்றால் ஜனநாயகம் வெற்றி பெறும், இந்தியா வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், ஒரு சில செய்தியாளர் சந்திப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, தலைவர்கள்லாம் மோடி அவர்கள் உலகம் போற்றும் தலைவரா இருக்கிறாரு, ஆனா வேண்டுமென்றே அவர் மீது வந்து பழி சுமத்துறாங்க பல கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்போ
உங்களை போன்ற கட்சிகளை குறிப்பிட்டு இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது உலகம் போற்றும் ஒரு மகாத்தான நதியர் ஒரு நாட்டின் பிரதமராக இருப்பது இந்தியாவில் மட்டும்தான். அதை தான் அவர்கள் சொல்கிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே போயிருச்சு. ஆனாலும் இப்போ வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தா நாங்க வரவேற்க தயாரு, எங்களோட வாசல் திறந்தே இருக்குதுங்கிறாரு. இதை அதிமுக எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க தமிழகத்தை?
அதிமுக உண்மையிலேயே பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டதா என்பதை வரக்கூடிய காலம்தான் சொல்லும். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் உறுதியாக சொல்லலாம். அது என்னவென்றால், கடந்த 10 ஆண்டுகளாக, குறிப்பாக 10 ஆண்டுகள் என்று சொல்ல முடியாது, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகுள்ள அதிமுக பாஜகவினுடைய ஒரு அங்கமாகவே செயல்பட்டது. பாஜகவை நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஒருபோதும் மாநில உரிமைகளுக்காக வேண்டி எதிர்த்து பேசியதில்லை, செயல்படுத்தியதில்லை. மிகவும் சர்ச்சையான குடியுரிமை திருத்த சட்டம் அதிமுக ஆதரவு இல்லாமல் இருந்திருந்தால் மாநிலங்களவையிலே நிறைவேறியிருக்காது. அதிமுகவினுடைய 11 மாநிலங்களவை உறுப்பினர்கள் வாக்களித்ததின் காரணமாக தான் அந்த சட்ட முன்வடிவு ராஜ்யசபா என்று சொல்லப்படக்கூடிய மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இல்லாவிட்டால் அங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கும். இந்த CAA சட்டமே நடைமுறைக்கு வந்திருக்காது. இத்தனை விஷயங்களை தொடர்ச்சியாக செய்தது அதிமுக. இன்று தேர்தலில் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, நான் எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஏனென்றால் அதிமுக வந்து யார் அவர்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல அவர்கள் மூடுமந்திரமாக இருக்கிறார்கள். அதிமுக வெல்லக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் நிச்சயமாக தரும். அதிமுகவை நம்பி மக்கள் மாநிலங்கள் உரிமையை நிலைநாட்ட விரும்பக்கூடியவர்கள், மதசார்பின்மை தன்மை நிலைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் யாரும் அதிமுகவை நம்ப மாட்டார்கள். நன்றி. அதாவது நிச்சயமாக அதிமுக முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, அரசமைப்பு சட்டத்துக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகம் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது. அவர்கள் நாங்கள் ஒரு அழுத்தத்தின் காரணமாக வாக்களித்தோம் என்று சொல்வதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் அதிமுக பாஜகவின் கைப்பாவையாக செயல்பட்டதின் காரணமாக தான் அந்த நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இதை ஒருபோதும் வெகுஜன முஸ்லிம் மக்கள் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள். அதிமுகவுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த தண்டனையை அளிப்பார்கள். நன்றி.